ஆதார் கார்டை பெறுவதற்காக விண்ணப்பித்து இருப்பதாக கூறி மக்களை ஏமாற்றி வரும் நூதன முறை குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
காவல் நிலையத்தின் முன்பாக நின்று கொண்டு வீடியோ காலில் பேசிய வடமாநில நபர் செய்த காரியம் பார்த்த அனைவரையும் நம்பும் வகையில் அமைந்தது. சென்னையில் தனியார் நிறுவனத்தில் ஓட்டுநராக பணியாற்றும் ஒருவரின் செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. அதில் பேசியவர் அக்லக் கான் என்றும் அவருடைய ஐந்து வயது குழந்தைக்கு ஆதார் கார்டு பெறுவதற்காக விண்ணப்பித்ததாக கூறியிருக்கிறார். ஆதார் கார்டு பெறுவதற்கான தனது மொபைல் எண்ணின் கடைசி நான்கு இலக்க எண்ணை மாற்றிக் கொடுத்து விட்டதாக கூறியிருக்கிறார். இந்த எண் சென்னையில் ஓட்டுநராக பணிபுரியும் தங்களுடையது என்பது தெரிய வந்ததாகவும் கூறியிருக்கிறார்.
உங்களுக்கு வகை வகையா சுவையா சமைக்க தெரியுமா? அப்போ கேட்டரிங் பிசினஸ் மூலமா எப்படி லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
எனவே ஓட்டுநரின் எண்ணுக்கு வரக்கூடிய ஓடிபி எண்ணை தெரிவித்தால் தனது குழந்தைக்கு ஆதார் கார்டு பெறுவதை உறுதி செய்ய முடியும் என கூறியிருக்கிறார். மேலும் அந்த நபர் அவரது குழந்தைக்கு விண்ணப்பித்த ஆவணங்களையும் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பியிருக்கிறார். ஏற்கனவே வங்கியிலிருந்து பேசுவதாக கூறி ஓடிபி எண்ணை கேட்பது, அமேசானில் இருந்து பரிசு பொருள் வந்திருப்பதாக கூறி ஓடிபி எண் கேட்பது என பல சைபர் கிரைம் மோசடிகள் நடந்திருப்பதால் உஷாரான சென்னை ஓட்டுநர் அக்லக்கானை அருகில் உள்ள காவல் நிலையம் சென்று நடந்த விவரத்தை கூறி அவர்கள் மூலம் தன்னை அழைக்குமாறு கூறியிருக்கிறார்.
Sir, uh, I'm Abdul, Abdul Rahman's father.
Okay.
Uh, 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 I apply Aadhaar, a new Aadhaar of Abdul, Abdul Rahman.
Okay. Okay.
But uh, in the enrollment, by mistaken, the operator uh, entered wrong mobile number, a single digit wrong mobile number.
Okay.
Uh, I have to update. How can I?
Uh, do one thing.
What?
You go to the nearest police station and make me a video call,
Okay. Okay.
and I'm talk to the police person, and uh, after that I will help you. Otherwise, I don't help you. I'm sorry.
No, no, why police station, sir?
You are nearby police station.
No, why? Uh, can you tell me why I will go to the police station?
What's your problem actually?
किसका number?
Okay. Uh, okay, I will go.
Yeah. Go and make me a video call.
Okay.
Mm.
இதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு சென்ற அந்த நபர் காவல் நிலையத்தின் முன்பாக நின்று வீடியோ கால் செய்திருக்கிறார். ஆனால் அங்குள்ள காவலர் தன்னிடம் பேச மறுப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் விடாத ஓட்டுநர் காவல் நிலைய ஆய்வாளரிடம் பேச வேண்டும் என்று கூறியதால் அக்லக்கான் இணைப்பை துண்டித்திருக்கிறார். இதன் பின்னர் அவரிடமிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை என ஓட்டுநர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த ஓட்டுநர் சென்னை சைபர் கிரைம் போலீசார் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது குழந்தையின் ஆதார் கார்டில் தவறுதலாக சம்பந்தப்பட்டவரின் செல்போன் எண்ணை கொடுத்துவிட்டதாக கூறி நூதன முறையில் மோசடி நடைபெறுவதாகவும் பொதுமக்கள் உஷாராக இருக்கும்படி சைபர் கிரைம் போலீசார் அறிவுரை வழங்கியுள்ளனர். Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சாலமன்.